Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, வேலை. மனைவியை அடிமையாக நடத்துகிற கணவன். அதாவது எனக்கு புத்தி சொல்கிற வேலை தான் வச்சுக்காத, உன் சமையல் கட்டோட நிறுத்திக்கோ அப்படின்னு. ஆனால் அதுக்கு இந்த மனைவி பேசாமலேயே ஒரு சூப்பரான பதிலடி கொடுத்தாங்க. என்னன்னு கேட்போமா? வேலை. அலுவலகத்திலிருந்து சோர்வுடன் திரும்பிய தன் கணவனை சற்று திகைப்புடன் பார்த்தாள் மாலதி. தான் நினைத்தது நடந்து விட்டதா என்ன? என்னால் இந்த ஆஃபீஸில் வேலை செய்ய முடியாது. நேற்று வந்த பையன் எல்லாம் அதிகாரம் பண்ணுறான். எனக்கு கீழே இருந்தவையெல்லாம் எனக்கு பாஸும் என்னோட பழைய பாஸோட பையன் அமெரிக்கா போய் படிச்சுட்டு வந்துட்டானாம். பெரிய கொம்புன்னு நினப்பு. ஐஸ்கிரீம் வாங்கி தரீங்களா அங்கிள்னு கேட்டவன் இன்னைக்கு கம்பெனி ரூல்ஸ் பற்றி என்கிட்டே லெக்சர் அடிக்கிறான். என்னால் தாங்க முடியல. நான் வேலையை ரிசைன் பண்ண போறேன். மூர்த்தி எப்போதும் புலம்பும் புலம்பல் தான் இது. கொஞ்ச நாட்களாக இது அதிகமாகி இருந்தது. திருமணத்திற்கு காத்திருக்கும் பெண், கல்லூரியில் இறுதியாண்டு படிக்கும் மகன். இந்நிலையில் இவன் புதிய வேலை தேடப் போகிறானா? கிடைத்ததை விட்டுவிட்டு பறப்பதை பிடிக்கப் போகிறானா? வாழ்க்கை என்றால் நாளும் நாலு விதமாக தான் இருக்கும். அனுசரித்து போவதில் தான் வாழ்க்கை இருக்கிறது. நம் பணிகள் சரியாக இருந்தால் வாழ்க்கை நம்மை ஏமாற்றாது. ரோசப்பட்டு விட்டால் வெற்றி கிடைத்து விடுமா என்ன? எதிரிகள் நடுவே தலை நிமிர்ந்து நிற்க வேண்டுமானால் நம்மிடம் பணபலம் வேண்டும். நம்மிடம் இருப்பது உழைப்பு மட்டுமே. அதைத்தான் உண்மையாக செய்ய வேண்டும். இவள் சமீபத்தில் கட்டுரை ஒன்று படித்தாள். ஒரு முதலாளிக்கும் தலைவனுக்கும் உள்ள வித்தியாசத்தை சொல்லியிருந்தார்கள். முதலாளி தன் கீழ் பணிபுரியும் ஆட்களை ஓட ஓட விரட்டுவான். தலைவன் அவர்களுக்கு செய்முறையின் சரியான பாடத்தை கற்பிப்பான். முதலாளி கம்பெனியின் சட்ட திட்டங்களை பற்றி கூறுவான். தலைவன் கம்பெனியின் நல்லெண்ணத்தை பற்றி கூறுவான். முதலாளி எப்போதும் பயத்தை மட்டுமே உண்டு பண்ணுவான். தலைவன் ஆர்வத்தை உண்டு பண்ணுவான். முதலாளி நான் என்பான், தலைவன் நாம் என்பான். யோசித்து பார்த்தபோது இரண்டும் ஒன்று மாதிரி தெரிந்தாலும் அவற்றிற்கு இடையே இருக்கும் வித்தியாசம் பலப்பட்டது. இந்த வாக்கியங்களை கோடிட்டு தன் கணவன் கண்ணில் படும்படி வைத்தாள் அவள். அதை படித்துவிட்டு எரிச்சல் பட்டான் அவன். என்னை குத்தி காற்றியா? ஐயோ, அப்படி இல்லைங்க, நல்லா இருந்தது. நானும் நிறைய படிச்சிருக்கேன். நான் தலைவனும் இல்லை, பாஸும் இல்லை. உண்மைதான், இவன் தன் மனைவியை மிரட்டுவதில் பாஸ். ரேஷன் கார்டில் மட்டும் இடம்பெறும் குடும்பத் தலைவன். இனிமே எனக்கு இப்படி புத்தி சொல்ற வேலையெல்லாம் வச்சுக்காத. சமையலறை, உப்பு புளி இதோட நிறுத்திக்கோ. கத்தி விட்டு போய்விட்டான். வேலை கிடைப்பதே குதிரை கொம்பாக இருக்கும் இந்த காலத்தில் 10 வருட சர்வீஸ் யாராவது இழப்பார்களா? நாம் செய்யும் பணியை நேசித்தால்தான் நாம் அதில் தொடர முடியும். அதை சுமை என்று நினைத்தால்? சுமை என்று நினைக்காமல் தாய் தன் சேயை 10 மாசம் கருவாக சுமக்கவில்லையா? பறப்பதற்கு ஆண்டவன் தந்த சிறகுகளை பறவைகள் சுமை என்றா நினைக்கின்றன? ஆடத் தெரியாத கால்களுக்கு கொலுசும் சுமைதான். தேடலில்லா பறவைகளுக்கு சிறகுகள் சுமைதான். இவளுக்கு வாழ்க்கை சுமையாக தெரியவில்லை என்பது ஆச்சரியம். அன்று ஏதோ ஒரு interview விற்கு சென்றுவிட்டு வந்தான். வழக்கம் போல் புலம்பல்தான். இந்த வேலையும் சரிப்படாது, எங்கோ தூரத்தில் ஆபீஸ் இருக்கு.
2 பஸ்ஸு மாறி போகணும். வண்டி அலவன்ஸ் கிடையாதாம். பெட்ரோல் போட்டே என் சம்பளம் தீர்ந்து போயிடும். முதல்ல ஒரு மாதம் வேலை பார்த்துட்டு அப்புறமா கேட்டு பாருங்களேன். இதை பார், இந்த அட்வைஸ் எல்லாம் வேண்டாம். உன்னோட வேலையை உப்பு புளி செக்ஷனோட நிறுத்திக்கோ. இவள் பேசவில்லை. ஒரு வாரமாக அவன் ஆபீஸ் போகவில்லை. அன்று இவள் கோவிலுக்கு கிளம்பினாள். சமையல் ரெடி. அவன் குளித்துவிட்டு வருவதற்குள் கோவிலிலிருந்து திரும்பி வந்து விடலாம் என்று சொல்லிவிட்டு கிளம்பினாள். இவனுக்கு பொழுது போகவில்லை. பரணிலிருந்து பழைய பேப்பர்களை எடுத்தான். கட்டி வைத்து கடைக்கு போட்டால் காசாக்கலாம் என்று தோன்றியது. தலையில் துண்டு கட்டி கொண்டான். பேப்பர்களை அடுக்க ஆரம்பித்தான். தும்மல், தூசி, நெடி. அப்போது வாசலில் ஆட்டோ ஒன்று வந்து நிற்கும் ஓசை. பக்கத்தில் இருக்கும் கோவிலிலிருந்து வர்றதுக்கு ஆட்டோவா? தான் சம்பாதித்தால்தான் பணத்தின் அருமை தெரியும். கோபத்துடன் வாசலுக்கு விரைந்தான். காக்கி யூனிஃபார்ம் அணிந்த ஒரு ஆட்டோ ஓட்டுநர் இளைஞன். கதவு திறந்த இவனை பார்த்து கேட்டான், மேடம் இல்லீங்களா? இவனுக்கு பிரமிப்பு. மேடம்? யார் மேடம்? எந்த மேடம்? இந்த வீட்டில் மேடம் என்று அழைக்கப்படும் மரியாதைக்குரிய நபர் யார்? இவனுக்கு கம்ப்யூட்டர் மோடம் தான் தெரியும். எந்த மேடம்? மாலதி மேடம் தான். எனக்கு maths tution சொல்லித் தராங்க. மாலதி ஏதோ கிராஜுவேட் என்பது தெரியும். ஆனால் நான் ஈவினிங் காலேஜில் டிகிரி படிக்கிறேன். குடும்ப பொறுப்பு, வேற வழி இல்லை, அதான் ஆட்டோ ஓட்டுறேன். நான் கணக்கில் ரொம்ப வீக். ஒரு நாள் மாலதி மேடத்தை வீட்டிலே டிராப் பண்ணினப்போ என் கஷ்டத்தை சொன்னேன். மேடம் தான் மேக்ஸ் சொல்லித்தரதா சொன்னாங்க. ஆனால் பணம் வாங்கிக்க மாட்டேன்னாங்க. ஆனால் தான் வெளியில போனால் தேவைப்பட்ட போது கூப்பிட்டு வர சொல்லுவாங்க. என் செல் நம்பர் கூட அவங்க கிட்ட இருக்கு. ஒரு மாதம் நல்லா தான் போயிட்டு இருந்தது. இந்த வாரம் வர வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. அவங்க கூப்பிடுவாங்கன்னு காத்துட்டு இருந்தேன். தகவலே இல்லை. அதான் நேரில் கேட்டுட்டு போகலாம்னு வந்தேன். என் பேர் கண்ணன். என் பேரை சொன்னா அம்மாவுக்கு தெரியும். ரொம்ப நல்லா சொல்லி கொடுப்பாங்க. ஒரு தாய்க்குரிய கருணையோடு அதே சமயம் ஒரு டீச்சரின் கண்டிப்போடும். மூர்த்தி தன் தலை துண்டை அவிழ்த்தான். மனதுக்குள் சில புதிர்கள் அவிழ்க்கப்பட்ட உணர்வு. பாஸ், தலைவன் வித்தியாசம் புரிந்தது. உன் சமையல் உப்பு புளி இதோட நிறுத்திக்கோ. இவன் கூறிய வார்த்தைகள் இவனை பார்த்தே சிரித்தன. இந்த கண்ணன் கூட கடமை என்ற பாடத்தை மௌனமாக போதித்த அந்த கீதையின் கண்ணன் தானோ? நீ போயிட்டு வாப்பா, மேடம் வந்தா நான் சொல்றேன். நீங்க மேடத்துக்கு? நானும் உன்னை மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட் தான், old student. அவன் போய்விட்டான். இவன் தனக்கு வந்த தபால்களை பார்க்க ஆரம்பித்தான். இதோ இவன் அட்டன் செய்த interview அலுவலகத்திலிருந்து வந்த கடிதம். ஒரு வாரத்திற்குள் வேலையில் சேர அழைப்பு. தேதியை பார்த்தான். நாளையோடு அந்த கெடு முடிகிறது. புதிய வேலை, புதிய பொறுப்பு, புதிய மனிதன். இவன் நாளை அலுவலகம் செல்ல தன் ஷர்ட்டை இஸ்திரி செய்ய ஆரம்பிக்கிறான். இனி சுருக்கங்கள் இருக்காது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், எல்லா பெண்களுக்குள்ளேயுமே ஒரு திறமை இருக்கும். அதாவது எப்படியாவது பொழைச்சிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நினப்பும் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி கணவர்களால் நிறைய மனைவிமார்கள் மட்டம் தட்டி மட்டம் தட்டி வெளியில் வராமல் போயிடுறாங்க.
ஆனால் இந்த மனைவி எதையுமே சொல்லாமல் வெளியில் காட்டிக்காம தன்னோட திறமையை வெளியில் கொண்டு வந்துட்டாங்க. இப்போ இவருக்கு புத்தி வந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.